அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. அதே மாதிரி நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்குப்பா. விருப்பம் உள்ள மாணவர்கள் என்ன பண்ணாங்கன்னா கீழே தெரிகிற நம்பரை யூஸ் பண்ணி அட்மிஷன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த மீண்டும் ரோந்து வாகனம் அப்படின்ற சீரீஸில் இன்றைக்கி நம்ம என்ன சார் டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மலைகள், தமிழ்நாட்டில் இருக்கிற இம்பார்ட்டண்ட்டான மலைகளும் அதோடைய பெயர்கள் அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். சரியா? கண்டிப்பாக கேள்வி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் சொல்கிறேன்ல, நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு டாப்பிக்குமே ஒரு கொஸ்டின் ஏரியா தான். அதனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னா, அந்த 100 டேஸ் இருக்குது, அந்த 100 டேஸ் கண்டிப்பாக பார்த்து முடிச்சிடணும். பார்த்து முடிச்சோன்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த எக்ஸாம் கிராக் பண்ண முடியும். சரி, இன்றைக்கி என்ன டாபிக் வந்து மலைகள், தமிழ்நாட்டில் இருக்கிற மலைகளும் அதோடைய பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். 51th டே, நியர்லி பாதி கடந்துட்டோம்ல. அப்போ இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, முடிச்சிடலாம்ல. ஃபர்ஸ்ட்டு இந்த தமிழக மலைகள் அப்படின்னும் போது இந்த மலைகளின் ராணி அப்படின்னு ஒன்று பார்ப்போம்ல, அதை நம்ம பார்த்துக்கணும். மலைகளின் ராணி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி, உதகமண்டலம் அப்படின்னுவாங்க, உதகமண்டலம். அதே மாதிரி பார்த்தா மலைகளின் இளவரசி அப்படின்னு பார்த்தோன்னா கொடைக்கானல். எதுன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல். அதே மாதிரி அதாவது இந்த ஒரு 2 டேட்டா வந்து ஸ்டார்டிங் நம்ம கொஞ்சம் சும்மா லைட்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது. ஓகேவா? அது அப்புறம் இப்போ தமிழ் அந்த மலைகளும் அதோடைய மாவட்டங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். சரி, ஓகேப்பா. vellore இல் என்னென்ன மலைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஜவ்வாது மலை, வள்ளிமலை, அப்புறம் ரத்னகிரி மலை. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஈஸியாக கரெக்டாக நம்ம ஒரு வாட்டி சொன்னால் ஈஸியாக நமக்கு தேவையான vellore னு பார்த்தா இந்த 3 மலை ஞாபகம் வரணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, வள்ளிமலை, ரத்னகிரி. இந்த அறை எண் 308 கடவுள் அப்படி ஒரு படம் பார்த்துருப்போம். அதில் என்னென்ன வருவான்ல, ஜாவா முருகேசன் சார், நான் எனக்கு வேலை கிடச்சிருச்சு சார், சார் நான் பைக் வாங்கிட்டேன் சார், கார் வாங்கிட்டேன், அப்புறம் ஹெலிகாப்டர் வாங்கிடுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ என்ன பண்ணுறான், ஜாவான்றது இந்த ஜவ்வாது, ஜாவா முருகேசன் ரத்ன கல் வாங்கிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ரத்தன கல். அப்போ ஜாவா ஜவ்வாது மலை, முருகேசன் முருகன் டெம்பிள், வள்ளிமலை, வள்ளிமலை கண்டிப்பாக தெரியும், முருகன் டெம்பிள்னா வள்ளிமலை, ரத்தன கல் ரத்னகிரி மலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ vellore னா ஜவ்வாது மலை, அப்புறம் முருகன் டெம்பிள் வள்ளிமலை, அப்புறம் ரத்னகிரி மலை. இது ஒன்றா மூணுத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அடுத்தது திருப்பத்தூர். ஆக்சுவலாக ஏலகிரியும் எங்க இருந்திருக்கும்? vellore தான் இருந்திருக்கும். இப்போ மாவட்டத்தை பிரிச்சதால என்னாச்சு, திருப்பத்தூர் செப்பரேட்டா போச்சுல. அதனால இப்போ திருப்பத்தூர் நிறைய பேர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், இதெல்லாம் மிஸ்டேக்கே பண்ணக்கூடாது. ஏலகிரி மலை, திருப்பத்தூர்ல என்ன இருக்கு? ஏலகிரி மலை. அடுத்தது ஈரோடு, சென்னிமலை, சிவன்மலையும். இதெல்லாம் ஈஸியாக நான் போச்சுலாம், மிஸ்டேக் பண்ண. எப்படி இந்த நம்ம 10th புக்கில் அந்த பாளையக்காரர்கள் புரட்சி படிப்போம்ல, அப்போ அந்த தீர சின்னமலை ஒன்று சொல்லுவார். இந்த ஈரோடுல சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் இருக்கிற இந்த தீரன் சின்னமலை தான் அந்த காசெல்லாம் பிடிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரு டைலாக் சொல்லுவார்ல, ஃபேமஸான டைலாக். அப்போ சென்னிமலை சிவன்மலை, சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் நடுவில் இருக்கிற இந்த தீரன் சின்னமலை அப்படின்னு வரல. அப்போ ஈரோடு அப்படின்னும் போது எந்த இடம் ஞாபகம் வரணும் உனக்கு? இந்த சென்னிமலையும் சிவன்மலையும் ஞாபகம் வரணும். ஓகேவா? அடுத்தது சேலம். சேலம்ல என்னன்னாப்பா கஞ்சமலை, சேர்வராயன் மலை, ஏற்காடு மலை. ஓகேவா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் ஒரு ட்ரிப்பிங் ஒரு ட்ரெக்கிங் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். கூட இருக்கிறவன் ஒருத்தன் என்ன பண்ணுறான், ரொம்ப கஞ்சனாக இருக்கிறான். நான் என்ன சொல்கிறேன், வாட்டர் பாட்டில் வாங்கினான்ற, தண்ணி வாழா மலை மலை ஏற போகிறோம் அப்படின்றேன். அவன் என்ன பண்ணுறான், ரொம்ப கஞ்சனாக இருந்துட்டு தண்ணி பாட்டில் வாங்கி நேரம் விட்டுறான். அப்போ ஏற்காடு மலை ஏறும்போது, ஏற்காடு சேலத்தில் ஏறும்போது ஏற்காடு சோர்வு அடைஞ்சிடுற, ரொம்ப சோர்வு அடைஞ்சிடுற. எதனால? இந்த கஞ்ச பையன் வாட்டர் பாட்டில் வாங்கினாதால ரொம்ப சோர்வு அடைஞ்சிடுற அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ சேலத்தில் நீ ஏற்காடு மலை மேலே ஏற போற, ஏறும்போது என்ன ஆகுது, இந்த ரொம்ப சோர்வு அடைஞ்சிடுற. ஓகேவா? எதனால? தண்ணி இல்லை. ஏன்னு பார்த்தோன்னா உன் ஃப்ரெண்டு ரொம்ப கஞ்சன் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அப்போ சேலம்னா உனக்கு என்ன பண்ணணும், கஞ்சமலை ஒன்று, சேர்வராயன் மலை ஒன்று, அடுத்து ஏற்காடு மலை ஒன்று. முடிஞ்சா? ஓகே. அடுத்தது நாமக்கல் கொடுத்துருக்கான். நாமக்கல் நமக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபேமஸ்ல கொல்லிமலை. நாமக்கல்னாவே அந்த ஹேர்பின் பெண்ட், அது ரொம்ப ஃபேமஸான அந்த ரோட் ட்ரிப் தான் அந்த நாமக்கல்ல இருக்கிற அந்த கொல்லிமலை. ஓகேவா? நாமக்கல் அப்படிங்கிற கொல்லிமலை ஞாபகம் வந்துடணும். நெக்ஸ்ட் பெரம்பலூர் பச்சைமலை, கிழக்கு ஈஸ்டர்ன் கேட்ஸ்ல வந்து ஒரு முக்கியமானது தான் இந்த பச்சைமலை அப்படின்வாங்க. அப்போ பெரம்பலூர்ல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பச்சை மலை அப்படின்றத மறக்கக்கூடாது. பெரம்பு, இந்த பெரம்பு என்னும்போது ஸ்டார்டிங்ல எப்படி இருக்கும், பச்சையாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் காஞ்ச கலர் மாறும் அப்படின்னும் போது பெரம்பு அப்படின்னும் போது பச்சை மலை ஞாபகம் வச்சுக்கோ, பச்சை கலர்ல இருக்கும். நெக்ஸ்ட் தருமபுரி. நீ ஒருத்தர் ஓகே, தருமபுரி இது எப்படி நிறைய ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன பண்ணலாம், பூரி சாப்பிடும்போது தீர்த்தத்தையும் வத்தலையும் பக்கத்தில் வச்சுக்கலாம், தீர்த்தத்தையும் வத்தல் அதையும் பக்கத்தில் வச்சிருக்கலாம் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் வந்து சித்தேரி மலைன்னு ஒன்று இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த தர்மம் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், வேற எதுவுமே ஞாபகம் வச்சுக்கலாம். உனக்கு நீ தர்மம் பண்ண போறேன்னா இந்த வத்தல் தீர்த்தம், அப்புறம் இந்த என்ன பண்றோம் சித்தேரி மலைக்கு இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சித்தேரி மலைக்கு நீ போயிட்டு வத்தலையும் தீர்த்தத்தையும் நீ தர்மம் பண்ற அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பெஸ்ட் இதே ஞாபகம் வச்சுக்கலாம். பூரி அப்படின்னாவே வத்தல் தீர்த்தம், பூரினா வத்தல் தீர்த்தம், அது கொஞ்சம் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ. பூரினா என்ன ஞாபகம் வரணும், வத்தலும் தீர்த்தமும் ஞாபகம் வரணும், சித்தேரி மலை கூட ஞாபகம் வரணும். இதெல்லாம் பார்த்தா தருமபுரி. சரியா? அப்புறம் விழுப்புரம். விழுப்புரத்துல என்ன இருக்கு, செஞ்சி மலையும் கல்வராயன் மலையும். விழுப்புரம் இப்போ கீழே விழுந்தா என்ன பண்ணுவான், இப்போ உனக்கு பிடிக்காத யாராவது தந்தானா என்ன பண்ணுவான், வாழைப்பழத்தை தூக்கி அப்படி கீழே போட்டுருவானா, காலை வாரி விட்டுருவானா. அப்போ கல்வராயன், நீ கீழே விழணும்னா கல்வராயன் காலை வாரிட்டான் அப்படின்றது ஞாபகம் வரணும். அப்போ விழுப்புரம் அப்படின்னா ஒரு கல்வராயன் மலை ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட் செஞ்சிமலை ஃபேமஸ் தான். செஞ்சிமலை யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க விழுப்புரம் அப்படின்னு. செஞ்சிமலை அப்படின்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம். அப்புறம் கல்வராயன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், மறக்கக்கூடாது.
திண்டுக்கல், பழனிமலை, கொடைக்கானல். திண்டுக்கல், திண்டுக்கல் என்ன ஞாபகம் வச்சுக்கோ, மாதிரி பழைய கல் தான் திண்டுக்கல் ஞாபகம் வச்சுக்கோயேன். பழைய கல் எங்க இருக்கும்? பழனியில இருக்கும். அதுக்கப்புறம் கொடைக்கானல் அது எங்க இருக்குன்னு பார்த்தா திண்டுக்கல். அது நம்ம ஏதாவது ஒரு ஞாபகம் வச்சுக்கிற கண்டென்ட் இருந்தால் போதும். உனக்கு அதை பார்த்தா ஞாபகம் வரணும். நம்ம ஒன்றும் போய் எழுத போகிறது இல்லை, ஆப்ஷன் பார்த்து போட போறோம்ல. அப்போ அந்த ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுறதுக்கு உனக்கு இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் இருந்தால் போதும். சரியா? அடுத்தது திருநெல்வேலி. திருநெல்வேலியில என்ன பாருங்க, அகஸ்தியர் மலை ஒன்று, மகேந்திரகிரி ஒன்று, குற்றால மலை ஒன்று. திருநெல்வேலி அப்படின்னாவே என்னென்ன வரும்? ஒரு பொண்ணு இல்லை, வேலி. வேலி ஞாபகம் வச்சுக்கோங்க. வேலினா மகேந்திர பாகுபலி. இப்போ மகேந்திர பாகுபலின்னா வந்தால் என்ன பண்ணுவோம்? ரொம்ப ஸ்ட்ராங்கான பீப்புள், ஸ்ட்ராங்கானவர்ல அப்படியே படத்துலாம் அப்படியே பறக்க அடிச்ச உடனே பறப்பானுங்க, அதெல்லாம் காட்டுவாங்களே. அப்போ மகேந்திர கிரி அப்படின்னா உனக்கு மகேந்திர பாகுபலி ஞாபகம் வரணும். மகேந்திர பாகுபலி என்ன பண்ணுவாங்க? வேலி போட்டு தடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அப்ப அகஸ்தியர் மலை, அகத்தியம் ஒரு அழகான முகம் அப்படின்னும் போது அந்த முகத்தை எப்படி மறைப்பாங்க? வேலி போட்டு மறைப்பாங்க ஞாபகம் வச்சுக்கோ. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு ஒரு பார்த்துருக்கோம்ல. அப்ப அகத்தியர் மலை அப்படின்னாவும் வேலி ஞாபகம் வரணும். உனக்கு மகேந்திர பாகுபலினாவும் வேலி ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட் வந்து குற்றால மலை. குற்றால மலை. இப்ப பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை, அந்த இடத்துல ஊலாண்டா விளாண்டு இருக்குது, ஒரு குற்றம் பண்ணிட்டான் அவன், என்ன பண்ற? வேலி போட்டுருவல, அதுதான். அப்ப எல்லாமே என்ன பண்ணும்? அந்த வேலி கூட லிங்க் பண்ணிக்கோ. சரியா? அப்ப திருநெல்வேலி முடிச்சா, திருநெல்வேலினா குற்றால மலை ஒண்ணு, அகஸ்தியர் மலை ஒண்ணு, நெக்ஸ்ட் மகேந்திரகிரி ஒண்ணு, மூணு முடிஞ்சுச்சு. அடுத்தது அவ்வளவுதான்ப்பா. தமிழக மலைகள் வந்து இவ்வளவுதான். ஜஸ்ட் இல்லை இவ்வளவு ஷார்ட்கட் போட்டோமா அந்த ஒரு டேர்ன் ஞாபகம் வச்சுக்க போதும். சரியா? அவ்வளவுதான். எனக்கு தெரிஞ்சு மொத்தம் இந்த tamil nadu ல இருக்கிற முக்கியமான மலைகள் கவர் பண்ணியிருக்கோம். சரி, அதே மாதிரி SINPC ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு இருக்கிற மாணவர்கள் வந்து நம்ம கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நம்ம அகாடமியில் வந்து அட்மிஷன் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி.